இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி அம்மா விஜயா வீட்டை வந்து நான் வேணும்னா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கவான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு ஸ்ருதி அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா முதல்ல ஆண்டியை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்டு விஜயா ஷோக் ஆகிறார். பிறகு ஸ்ருதி அம்மா தங்கட கேரளா வீட்டில் கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு வர சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா ஸ்ருதி அம்மாவை பார்த்து எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்கிறார். பிறகு மனோஜும் வந்து ஸ்டோர் ரூமில் வேலை செய்கிற பொம்பளை ரோஹிணியை பார்த்து அண்ணா அந்த லேகியத்தை சாப்பிட்டாரான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி நான் இன்னும் வந்து கொடுக்கலன்னு சொல்கிறார். அதை கேட்ட அந்த பொம்பளை லேகியத்தை அன்றைக்கே சாப்பிடணும், அதுக்கப்புறம் சாப்பிட்டா எந்த பிரயோசனமும் இல்லைன்னு சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து ஸ்டோர் ரூமில் வேலை செய்கிற பொம்பளை ரோஹிணிக்கு விஜயாவை காப்பாற்றுறதுக்கு அந்த குடும்பத்துக்கு வந்து காசு கொடுத்தால் பிரச்சனை முடிஞ்சிரும்னு சொல்லி ஒரு யோசனை சொல்கிறார். ரோஹிணியும் அந்த குடும்பத்துக்கு காசு கொடுக்கறதுக்கு முடிவெடுக்கிறார். பிறகு மீனா ரதியை ஏமாத்தின பையனுக்கு போன் எடுத்து ரதி உயிருக்கு போராடுறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் மனோஜும் ரதி வீட்டை காசு கொடுக்கறதுக்காக போய் நிற்கிறாங்க. அதை பார்த்த ரதி வீட்டு ஆட்கள் வந்து மனோஜை கட்டி போட்டு ரூமுக்குள்ளே வந்து அடிச்சு விடுறாங்க. பிறகு ரதியை வந்து லவ் பண்ணின பையன் முத்துவை பார்க்க வந்து நிற்கிறார். பிறகு அந்த பையன் முத்துக்கிட்ட நான் ரதியை உண்மையாகவே லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.